டேய், இப்படி வைடா. இதை பாருங்க, இது வரைக்கும் இந்த வீட்டுல நானும் வெள்ளையும் தான் இருந்தோம். சமைச்சு சாப்பிடுற அளவுக்கு இந்த வீட்டுல எந்த பாத்திரமும் இல்ல. அதனால உங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நீங்க எனக்கு சமைச்சு போறதுக்காக இல்ல, நீங்க சமைச்சு சாப்பிடறதுக்காக. ஏன்னா இந்த ஆதித்யா நம்பி வந்த யாருமே பட்னியா இருக்கக்கூடாது.
ஏன்னு எங்கே உட்காந்துட்டீங்க? உள்ள வரலையா?
வாசல் வர வர்றது தம்ம எனக்கு அருகதை இருக்கு. நீ போம்மா, நீ போம்மா.
ராசாத்தி,
வாங்கத்த, உட்காருங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? இந்த பாய் நான் சம்பாதிச்ச பணத்துல வாங்கினது. அதான் உரிமையோட உட்கார சொல்றேன்.
நீ வேலைக்கு போறது எங்களுக்கு வேதனையா இருக்கு.
வயத்தை கழுவணுமே, எனக்கு அப்பா மாதிரி சீட்டாட தெரியாது.
உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போச்சேன்னு உங்க அப்பா இடிஞ்சு போயிருக்காருமா. உன்னை ஆசையா பார்க்க வந்தவரு வெளியே இருக்காரு. நடந்ததெல்லாம் மறந்துரு. இனிமே நடக்க வேண்டியது பாப்போம்.
என்ன அத்தை?
கல்யாணம் தான் நாள் பார்த்து நடக்கல, சாந்தி முகூர்த்தமாவது நாள் பார்த்து நடக்க வேண்டாமா? ஊர்ல எல்லாரும் அரசல் புரசலா பேசிக்கிறாங்கம்மா. அதனாலதான் ஐயரை பார்த்து நல்ல நாளா குறிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த ராசாத்தி.
இதோ பாருங்க அத்தை, பெத்த கடமை முடிஞ்சு போச்சுன்னு எங்க அப்பா கை கழுவிட்டாரு. ஆனா நீங்க என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்ச ஒரே காரணத்துக்காக உங்ககிட்ட முகம் கொடுத்து பேசுறேன். எனக்கு நல்லது பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு தயவு செஞ்சு யாரும் இங்க வர வேண்டாம்.
ராசாத்தி,
இங்க இருந்து போயிடுங்க. நான் யாரையும் பார்க்க விரும்பல.
அண்ணே, ராசாத்தி இன்னும் நம்ம மேல கோவமா தான் இருக்கா.
ம்
வாங்க போலாம்.
ம்
எப்ப வந்தீங்க? எங்க கிளம்பிட்டீங்க? உள்ள வாங்க.
வேண்டாம் ஆதித்யா, நான் என் பொண்ணை பார்க்க வந்தேன். வாசல்ல வந்து கூப்பிடுவான்னு நினைச்சேன், கூப்பிடல. பரவாயில்ல, நீ கூப்பிட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாமா போலாம்.
நில்லுங்க. உங்க வேதனைக்கெல்லாம் நான் தான் காரணம். சத்தியமா இதை வேணும்னு செய்யல, என்ன மன்னிச்சிருங்க.
அவ பிராப்தம் அவ்வளவுதான். உனக்காக அவ மாற மாட்டா, அவளுக்காக நீதான்ப்பா மாறணும். நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா எல்லாம் சரியா போயிடும். அதுக்காக தான் நல்ல நாள் பார்த்து குறிச்சு எடுத்துட்டு வந்தேன். அவ எடுத்துக்கல. இந்தா, என் பொண்ணுக்காக பலகாரம் பண்ணி கொண்டு வந்தேன். அவ தான் வாங்கிக்கல, நீயாவது வாங்கிக்க. நான் வரேன், வாமா.
அண்ணே, அண்ணே, என் புருஷன் கிணத்துல விழுந்துட்டாருண்ணே, வந்து காப்பாத்துங்க அண்ணே.
அட நீ வேறம்மா, அது வழிவாய்க்கா இல்லாத கிணறு, இறங்குனா ஏறவும் முடியாது. வேலை நேரத்துல வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, போமா.
அக்கா, அக்கா, என் புருஷன் கிணத்துல விழுந்துட்டாருக்கா, யாராவது அனுப்ப காப்பாத்த சொல்லுங்க அக்கா.
ஏண்டி கண்ணம்மா, அன்னைக்கு நாங்க படிச்சு படிச்சு சொன்னமே கேட்டியா? எங்க பேச்செல்லாம் கேட்காம ஆத்தா கழுத்துல தாலி கழட்டி போட்டியே, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா?
நிறைஞ்ச கழுத்தோட இருக்க வேண்டியவ இப்ப நிரந்தரமாவே வெறும் கழுத்தோட இருக்க போறப்போ.
இப்ப போய் அண்ணே, அண்ணே,
என்னம்மா என்னாச்சு?
என் புருஷன் கிணத்துல விழுந்துட்டாருன்னு யாருமே வந்து காப்பாத்த மாட்டேங்கிறாங்க. நீங்களா வந்து காப்பாத்துங்க.
வாங்க வாங்க, அளவுக்கு அதிகமா குடிக்க வேண்டியது, போதையில எங்க போறேன்னு தெரியாது, விழுந்து வர வேண்டியது. தொல்லையா போச்சு அவனோட. நல்ல வேளை ஒண்ணும் ஆகல.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க தெய்வம். இனி வாழ்நாள் முழுக்க உங்களை மறக்க மாட்டேன்.
நான் இல்லடா தெய்வம், உன் பொண்டாட்டி தான். அவளை கையெடுத்து கும்பிடு.
அண்ணே, இவோ.
ஆமாண்டா, தான் தாலி நினைக்கணும், தான் புருஷன் திருந்தவங்கிறதுக்காக நீ கட்டின தாலிய அம்மன் கழுத்தை போட்ட உத்தமிடா. இவனுக்கு போய் துரோகம் பண்ண நினைக்கிறியே?
என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் குடிக்க மாட்டேன், இன்னொருத்த வீட்டுக்கு போக மாட்டேன். என் பொண்டாட்டி மேல சத்தியம், ஏன் இந்த ஊர் ஆத்தா மேல சத்தியம். என்ன மன்னிச்சிடுங்க.
டேய், முதல்ல அம்மன் கழுத்துக்கு தாலி எடுத்து உன் பொண்டாட்டி கழுத்துல கட்டு. போடா.
டேய், செய்தி தெரியுமாடா உனக்கு?
என்னென்ன?
இவன் பொழப்பே நாருது, இதுல அடுத்தவன் குடும்பத்தை சேர்த்து வைக்க வந்துட்டான்.
அந்த மொடா குடிகாரனை காப்பாத்தி அவன் பொண்டாட்டியோட எல்லாம் சேர்த்து வச்சுட்டான்.
இந்த கூறு கட்டவனே குடும்பம் நடத்த முடியாம ஒட்டுத்தண்ணில படுத்து கிடக்கான். இதுல இன்னொரு குடும்பத்தை கூட்டி வச்சு புத்திமதி வேற சொல்லியிருக்கான்.
அட என்னையா வளவலன்னு பேசிக்கிட்டு தராதரம் இல்லாதவங்க தாலியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான்.
அதுவும் சரிதான். அட, நமக்கு வேட்டி கட்டவே வெக்கமா இருக்குய்யா.
ஏலே, நாம எதுக்கு வெக்கப்படணும்? அவன் சுத்தமான ஆம்பளையா இருந்தா அவன் வீரத்தை அவன் பொண்டாட்டி ராசாத்தி கிட்ட காட்ட சொல்லு பாப்போம். செருப்பால அடிச்ச மாதிரி சரியா சொன்னீங்க.
வர்றது சோலையம்மா மாதிரி இருக்கு. ஆனா நம்ம சோடாகரமா என்னம்மா பாட்டிலாம் கழுவிட்டு வரீங்களா? கழுவுனா வேற உங்களை அனுப்புவாங்க. ஆமா, காலையில உங்க அப்பாவும் அத்தையும் வந்திருந்தாங்களா? கோலி சோடா கணக்கா வெடிச்சிங்களா? நீங்க ஒண்ணு சேர்ந்துட மாட்டீங்களான்னு ஒரு நப்பாசை தான் ஆள் ஆளுக்கு முயற்சி பண்றோம். எங்க
அது ஒரு காலமும் நடக்காது.
வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிக்குச்சு. இந்த வேதாளம் எப்ப ஏறுதுன்னு தெரியல, எப்ப இறங்குதுன்னு தெரியல.
என்னோட படிப்புக்கும் என்னோட குணத்துக்கும் எப்படி எப்படியோ வாழ்க்கை அமையும்னு நினைச்சேன். எனக்கு போய் இப்படி ஒரு வாழ்க்கை.
இந்த பாருமா, என் மொழிக்கும் என் உயரத்துக்கும் ஏத்த மாதிரி பொண்ணு என்ன கிடைக்குமா? அந்த மாதிரி இருக்குது நீ சொல்றது. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுமா. அழகா பார்க்காதம்மா, அன்ப கவனி.
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அழகையும் அந்தஸ்தையும் எதிர்பார்க்கல, மனிதாபிமானத்தை. எனக்கு புருஷனா வர்றவன் மனுஷனாவது இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நீ சொல்றத பார்த்தா ஆதித்யனா மனுஷன் லிஸ்ட்லயே சேர்த்துக்கலையா? இந்த பாருமா, பழைய டைலாக் இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன், ஆதித்யன் ஒரு பலாப்பழம் மாதிரி. பாக்குறதுக்கு மேல முள்ளா தெரியவானே தவிர உள்ள அறுத்து பார்த்தா சொல்லலாம் கிடைக்குமா?
நீங்க ஆயிரம் காரணம் சொன்னாலும் நான் அதை ஏத்துக்க தயாரா இல்ல.
இப்ப முடிவா என்னதான் சொல்றேன்?
இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர மாட்டோம். நான் வரேன்.
ஐயா, என்னடா அந்த பொண்ணு பலாப்பழத்தை உரிச்சு காமிச்சா கூட பார்க்க மாட்டேங்குது. இதுக்கு புரிய வைக்கலன்னா என்ன, ஆதித்யனுக்கு புரிய வச்சிட்டோம்ல.
என்னடா வாசல்ல வழிமறிச்சு நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? இத பாருங்க, உங்க அறையில உலக்கைய வச்சு உங்களுக்கும் எனக்கு இதான் வேலைன்னு சொல்லிட்டீங்க. உங்க பேச்சை என்னால மீறவும் முடியல, அந்த உலக்கையை தாண்டி உள்ள வரவும் முடியல. ஆத்திரத்துல நான் கட்டின தாலியை கை தெரிஞ்சுட்டு போங்க, அது ஒரு விதம். இல்ல அவசரத்துல செஞ்சுட்டா பாவம் மன்னிச்சு விட்டுடுவோன்னு குடும்பம் நடத்துங்க, அது இன்னொரு விதம். இந்த ரெண்டுமே இல்லாம கொஞ்சம் நில்லுங்க. நான் தான் அவசரப்பட்டுட்டேன், நீங்க அவசரப்பட வேண்டாம். நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இது நம்ம ரெண்டும் ஒண்ணு சேர்றதுக்காக நாள் குறிச்ச பேப்பர் இல்ல. இது நான் வேற ஊர்ல தங்க போற விலாசம். இந்த ஊர் என்ன புரிஞ்சுக்கிட்டோ இல்லையோ, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன தேடக்கூடாது இல்லையா? அதுக்குதான் இதை வாங்கிக்கோங்க. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, உங்க நல்லதுக்கு தான்.
என்னம்மா இந்த நடு ராத்திரியில நந்தி மாதிரி வந்து நிக்கிறேனேன்னு பாக்குறியா? இந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிற முடிவோட தான் வந்திருக்கியான்னு கேட்டப்போ முன்ன வச்ச கால பின்ன வைக்க மாட்டேன்னு சொன்ன. பெட்டி படுக்கையோட இந்த ஊரை விட்டே போயிட்டு வாழா வெட்டி ஆயிட போறியா? அது முட்டாள்தனம். இல்ல உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டவனுக்கும் உன்னை பெத்தவனுக்கும் புத்தி வரணும்னு இந்த சமுதாயத்துக்காக இந்த ஊர்லயே வாழ்ந்து காட்டினா அதுதாமா புத்திசாலித்தனம். அசோகவனத்துல சிறப்பட்டதுனாலதான் ராமாயணத்துல சீதைக்கு பெருமை, துரியோதன சபையில அவமானப்பட்டதுனாலதான் மகாபாரதத்துல பாஞ்சாலிக்கு பெருமை. இந்த தாலிய கட்டினவ மூலம் அடிமைப்பட்டதுனால இந்த வீட்டுல இருந்தாதான் இந்த கிராமத்துல எனக்கு பெருமைன்னு சத்தியமா நான் சொல்லலமா. இத பாருமா, குழம்பின குட்டையில முகம் தெளிவா தெரியாது, அதே போல குழப்பமான உள்ளத்துல நியாயம் தெளிவா தெரியாது. இதுக்கு மேல நான் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நான் வரேன்.